ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து சரியான வேலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கும் அதிகமாக வேலை. ஆடு மாடெல்லாம் கட்டிட்டு காட்டில், அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான தீனெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு வீடெல்லாம் வலிச்சு விட்டாங்க. எப்போவுமே நான் கரை கட்டுவேன், எங்கள் அம்மா வீடு வலிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி உடம்பு சரியில்லைங்கனால எங்கள் அம்மாவே கரை கட்டி எங்கள் அம்மாவே வீடும் வலிச்சு விட்டுட்டு சாப்பிடக்கூட டைம் இல்லைங்க. சாப்பிடாமையே ஸ்கூலுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டிக்கு வந்து ஸ்கூல் இருந்துச்சு. அதனால் நான் வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு அவங்கள வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு, அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கழுவிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு மாடு போய் பிடிச்சிட்டு வந்துட்டு தண்ணி வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக பதினோரு மணி. இன்னும் சாப்பிடவே இல்லை. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி அம்மாவுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னாங்களா, வேலையும் இங்கே அதிகமாக இருந்துச்சா, சரி வேலையை முடிச்சுட்டு அவசர அவசரமாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போவோம் வேலையை முடிச்சுட்டு நினச்சேன். இப்போயே பதினோரு மணி ஆயிடுச்சு. இப்போ இந்த வெயிலில் நடந்து போனால் எக்ஸ்ட்ரா எனக்கு மயக்கமே வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து ஹாஸ்பிட்டல் போகல, சரி அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து உங்கள் குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் இருந்துச்சான்னு சொல்லி சொல்லுங்கள். யாருங்க பெட்ஷீட்டு உண்மையாலுமே அந்த மிஷின் நல்லா அழுக்கு போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கொழுந்தனார் வீட்டுக்கு கூட ஒன்று வாங்கினோம் போன வாரம், ரெண்டு வாரம் இருக்கும். நான் ஊருக்கு போயிருந்த டைமில் அவங்களும் கேட்டாங்கன்ட்டு ஆர்டர் போட்டு வாங்கினோம். உண்மையாலுமே அழுக்கு அந்த பெரிய மிஷினில் கூட இந்த அளவுக்கு போகிறதில்ல, இதில் நல்லா அழுக்கு போகுது. நம்ம எடுத்து அலசிக்கலாம் தனியாக, வரும் சூப்பராக இருக்குது. அந்த மிஷின் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெரிய மிஷின். இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது கூட ஒர்த்தாக இருக்குது என்னை பொறுத்தளவுக்கு. இந்த துணியெல்லாம் இந்நேரம் இல்லைன்னா, மிஷின் இல்லைன்னா கையில் துவைச்சிருப்பேன், இன்னும் லேட் ஆகிருக்கும். மிஷின் இருந்ததுனால லேட் ஆகிறத தாண்டி உடல் அலைச்சல் அதிகமாக இருந்திருக்கும், அது கொஞ்சம் பரவாயில்ல. ஆடு மாடுக்கும் தண்ணி வச்சு எல்லாம் போட்டாச்சு. மாடு வெளியில் இருக்குது. ஆடு மாடு வீடியோ கேட்டிருந்தீங்க, ஆடு மாடு கொண்டு வந்து கட்டியாச்சு. அம்மா வந்து இலை கட்டி விட்டுருந்தாங்க. அப்புறம் நான் தண்ணி வச்சிட்டேன். தண்ணி குடிச்சிட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நீ ஈவினிங் தான் உங்களுக்கு வேலை. எங்கள் அம்மா வந்தோடனே கத்துவாங்க. அம்மா பாருங்கள், அந்த மஞ்சள் கோப்பி போடாமையே வலிச்சு விட்டாங்க. சுண்ணாம்பும் கொஞ்சமாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு, நான் கவனிக்கவே இல்லை. சுண்ணாம்பு வாங்கணும், அதை மறந்துட்டோம். ஏதோ பரவாயில்ல கொஞ்சம் இருந்தனால அதுலேயே அப்படியே அம்மா வீடு வலிச்சிட்டாங்க. அப்புறம் கழுவிட்டேன். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு குழம்பு வச்சு ரசம் வச்சேன். அதுலேயே ரசம் வடிச்சிட்டேன். அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு சமையல். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பருப்பு சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சுகாசும் கேட்டதுனால சரி பருப்பு குழம்பே வச்சிட்டேன். இன்னும் சாப்பிடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேளை சரியாக சாப்பிடாததுனால தான் எனக்கு பிரச்சனை என்னங்க தெரியல. ஏன்னா லேட்டாக சாப்பிட்றேன், அதுதான் எனக்கு பிரச்சனை. பதினோரு மணி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. டீ குடித்தேன், இன்னும் சாப்பிடவே இல்லை.
நான் எப்படி பார்த்தா எனக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு கோவப்படுவேன். நான் கோவப்படுறதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா லோவாக இருக்குது. அது எப்படின்னு தெரியல எனக்கு. இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கிற அளவுக்கு நான் கோவம் அதிகமாக கோவப்படுறவங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஆனால் எனக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா அதிகமாக இருக்கிறது கூட அவ்வளோக்கா பிரச்சனை இல்லை, குறைவாக இருக்கிறது ரொம்ப பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார் டாக்டர் போன டைமு. அதுக்கப்புறம் செக் பண்ணவே இல்லைங்க. டேப்லெட்டு இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க, கரெக்டாக இருந்திருக்கும் போல இருக்குது, நல்லா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் திரும்ப அதே மாதிரி மயக்கம் வருது. உட்காந்துட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சோம்னா தலை சுற்றுற மாதிரி இருக்குது. இந்த வெயிலில் போயிட்டேன்னா அவ்வளோதான், சுருண்டு விழுந்துருவேன், அந்த அளவுக்கு ஆயிடுது. முன்னாடியெல்லாம் அப்படி இருக்காது. எவ்வளோ வெயிலில் வேணால் வருவேன், வேலை செய்வேன், அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இப்போ தான் கொஞ்ச நாளாக ரொம்ப இதாக போயிட்டுருக்குது. என்னன்னு தெரில. போய் சரி செக் பண்ணிட்டு வந்துடலாம். ஃபீவர் எல்லாம் சரியாயிடுச்சு, இந்த சளி இருக்குது. சரி ப்ரெஷர் செக் பண்ணிட்டு வந்துடலான்ட்டு இருந்தால் போக முடியல. நாளைக்கு லீவாக இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. அப்புறம் சுகாஸ் குட்டிக்கு ஸ்கூலுக்கு வந்து பேரண்ட்ஸ் வர சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிருந்தா இருக்கும். கால் பண்ணாங்க, மேம் வர்றீங்களா, மதியமாவது கிளம்பி வர்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னால் போக முடியல, ஏன்னா உடம்பு சரியில்லைங்கனால வர முடியலைங்க மேம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் ஆதார் கார்டு வந்து ரினிவல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸ்கூல்லையே. அதுக்கெல்லாம் ஜெராக்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கும் எங்களையே வர சொல்கிறாங்க. எல்லா வேலையும் பெண்டிங் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு சரியில்லைனாவே நம்மளால முடியாது. அதனால் சரி போய் பார்த்துட்டு இன்னைக்கு செக் பண்ணிட்டு வந்துட்டா கொஞ்சம் நல்லா இருந்தால் ஆகும். கொஞ்சம் நம்ம ஆக்டிவாக இருந்தால் தான் வேலையெல்லாம் செய்யறதுக்கு நல்லா இருக்குது. இல்லைன்னா படுத்தே இருக்கிற மாதிரி இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் எந்த வேலையும் செய்ய முடியாத மாதிரி இருக்குது. அதனால போகலான்னு பார்த்தா போக முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். பேசுறதுக்கே மூச்சு வாங்குது. வயசாயிடுச்சா, ஒரு வேளை வயசும் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில, என்ன பிரச்சனைன்னு தெரில. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் போய் இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ணும். சாமி கும்பிட்டு நான் போய் சாப்பிட்றேன். இந்த வேலைகள் தான் காலையில் நடந்துட்டு இருக்குது. சமையல் வேலை முடிச்சாச்சு, பாத்திரம் கழுவியாச்சு, துணியெல்லாம் துவைச்சாச்சு, வீடு அம்மா வலிச்சிட்டாங்க, குளிச்சுட்டு வந்தாச்சு, அவ்வளோதான். நீ சாப்பிட்டு நான் கண்டிப்பாக ரெஸ்ட்டு தான். மூணு மணி நாலு மணி வரைக்கும் எந்திரிக்கவே மாட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்யணும், மீதி இருக்கிற வேலையெல்லாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கெல்லாம் புரட்டாசி வந்து நாங்கள் பிடிப்போம். அடுத்த புதன்கிழமையிலேருந்து புரட்டாசி பிறக்குது. புரட்டாசி வந்து நான்வெஜ் செய்ய மாட்டோம். சனிக்கிழமையானா பெருமாள் கோவிலுக்கு போவோம். யாரெல்லாம் அப்படி இருப்பீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். ஆவணி கடைசி சனிக்கிழமை இது. ம் ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friend. அப்புறமா நேற்று நைட்டு நான் போட்டிருந்த வீடியோக்கு நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் உடம்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து வைரல் ஃபீவர் பரவறனால ஃபீவர்னால் உடனே ஹாஸ்பிட்டல் போகணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் நீங்களுமே சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.